Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது இந்தியன் செகண்ட் பார்ட்டோடைய ஆடியோ லான்ச் ஜூன் 1ஆம் தேதி அடுத்த வாரம் இறுதியில் நடக்க போகுது. ஸோ இந்த ஃபங்க்ஷனில் ரஜினி சார் கலந்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூகங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போவே பறக்க ஆரம்பிச்சிச்சு ஆன்லைன் சோஷியல் மீடியாவில். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியன் செகண்ட் பார்ட்டுக்கு போதுமான அளவுக்கு வந்து ஒரு பெருசாக ஒரு வரவேற்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். யாரும் பெருசாக அந்த படத்தை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் கூட இப்போ ஒரு 48 மணி நேரத்துக்குள்ளார அந்த படத்தோடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் இருந்தது. அதை கூட யாரும் பெருசாக வந்து கொண்டாடின மாதிரி தெரியல, எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ரீச் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச்சுக்கு ரஜினி சாரை கூட்டம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி லைக்கா நிறுவனம் வந்து அவங்க வந்து கொஞ்சம் யோசிச்சிருக்காங்க. ஏன்னா பொன்னியின் செல்வன் ஃபர்ஸ்ட் பார்ட்டோடைய ஆடியோ லான்ச்சில் ரஜினி சாரோட ஸ்பீச் தான் அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷனாக அமைஞ்சிருந்தது. செகண்ட் பார்ட்டில் அது மிஸ்ஸிங்காக இருந்தது, படத்தோடைய வசூலும் குறைஞ்சிருந்தது, அது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு லைக்கா நிறுவனம் ரஜினி சார் வந்து உள்ள கூட்டாக்கா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசனை தெரிவிச்சு தான் கமல் சார்கிட்டையும் பெர்மிஷன் வாங்கிட்டு அவரை கூப்பிட்டுருக்காங்க. ரஜினி சார் இப்போ அபுதாபி போனார் இல்லையா, அதுக்கு ஒரு நாள் 2 நாளுக்கு முன்னாடி தான் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஜூன் 1ஆம் தேதி வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டோம், ஸோ ஆடியோ லான்ச் நடக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும், நீங்கள் தான் சீஃப் கெஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரஜினி சார் என்ன சொல்றாரு, நான் வந்து அபுதாபி போகிறேன், போயிட்டு வந்து நான் இது வந்தாலும் என்னோட முடிவு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் கிளம்பி போயிட்டார். இந்த இடைப்பட்ட கேப்ல சங்கர் கிட்ட இதை பற்றி பேசும்போது நம்ம ராம் சரணையும் கூப்பிடலாம், என்னுடைய அடுத்த படமும் ஹீரோ அவர் தான், கேம் சேஞ்சர் படத்தோட ஹீரோ அவர் தான் ராம் சரண், அவங்க அப்பா சிரஞ்சீவி, இவங்களெல்லாம் கூப்பிடலாம். அதேமாரி லைக்கா நிறுவனம் வந்து MS Dhoni கூப்பிடுறதுக்கும் ஆர்வமாக இருக்கிறாங்க. ஏன்னா MS Dhoni இப்போ வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருக்காரு சினிமா கம்பெனியில். ஸோ அதில் அவங்க கூட ஒரு பார்ட்னர் பண்ண போகிறாங்க அவரோட கம்பெனி கூட. ஸோ அதனால அவரையும் வந்து ஒரு சீஃப் கெஸ்டாக கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி வச்சிருக்காங்களாம். இது இப்படி இருக்குச்சு. இப்போ ரஜினி சார் இப்போ சென்னைக்கு வந்துட்டார் இல்லையா அபுதாபிலேருந்து, இப்போ மீண்டும் கமல் சார் சைட்லேருந்து நீங்கள் வரீங்களா என்ன ஏன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் சங்கர் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக வரணும் என்னோட படத்துக்கு, ஸோ என்னோட படம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெற்றி கொடுத்தே ஆகணுன்ற கட்டாயத்தில் நான் இருக்கிறேன், நீங்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் ரீச் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சங்கர் அவர்களும் பர்சனலாக ஃபோன் பண்ணி பேசியிருக்காராம். ஆனால் ரஜினி சார் இது வரைக்கும் அவர் வரணும்னு சொல்ல வரலன்னு சொல்ல அவர் வந்து இன்னும் முடிவு பண்ணலை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தகவல் வந்துருக்கு. ஆனால் அதுக்குள்ளார எப்படி இப்போ நியூஸ்லாம் வர ஆரம்பிச்சுனாக்கா ரஜினி சார் வராரு கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி வருது. இன்னொரு பக்கம் ரஜினி சார் வரல, அவர் வந்து இந்த ஃபங்க்ஷனை தவிர்க்க பார்க்குறாரு, வந்தால் தேவையில்லாம சில சர்ச்சைகள்லாம் வரும் அப்படின்றதுனால தவிர்க்க பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி நியூஸும் வந்து எனக்கு.